48ல சங்கத்து மேல தடை வந்தது. தடை வந்த உடனே இந்த மகாத்மா காந்தி கொலை வழக்குல சங்கம் தான் மகாத்மா காந்தியை கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போட்டு சங்கத்தை தடை பண்ணாங்க. அந்த சமயத்துல நம்ம சென்னையை சார்ந்தவர் சுயம் சேவக்கெல்லாம் சத்தியாகிரகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாங்க. போன சமயத்துல சென்னையில ஹர்பவந்தா சரோரா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு சின்ன பையன். அவரு சத்தியாகிரகம் பண்ணார். சத்தியாகிரகம் பண்ணும்போது போலீஸ்காரங்க அவரை சித்திரவதை அடிச்சது, அந்த நடு ரோட்லயே அடிச்சதை வெங்கட்ராம சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு சென்னையை சேர்ந்த ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர் அந்த இதை பார்த்தார். ஹர்பவந்தா சரோரா அடி வாங்குறது, மார்பு மேலெல்லாம் ஷூ கால்லேயே எட்டு வச்சாங்க, முகத்துல இடிச்சாங்க. இப்படி சித்திரவதை பண்றதை பார்த்த உடனே அவருக்கே மனசு தாங்காம அவர் தான் நமக்கு சுப்ரீம் கோர்ட்ல வழக்காடி சங்கத்து மேல இருந்த தடையை நீக்கினார் வெங்கட்ராம சாஸ்திரி 48ல. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில், அந்த கோயில்ல பல வருஷங்களுக்கு முன்னால அதுல இருந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் அந்த ஊர் மக்கள் முகலாயர்களுக்கு பயந்து போர் தொடுக்கிறாங்கன்றதுக்காக பயந்து எடுத்துன்னு போய் மாத்தி வேற இடத்துல வச்சாங்க. வச்சதை அது அப்படியே அங்கேயே நின்று போச்சு. கோயில் இங்கே எதுவுமே இல்லாம ஜலகண்டேஸ்வரர் கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய கோயில் வெறுமனே இருந்தது. அது நம்ம சங்கத்துல வீரபாகுன்னு ஒருத்தர் பிரச்சாரக்கு இருந்தார். அப்ப அங்க வேலூர் விவாகோட பிரச்சாரம். அவரு இன்னும் சிலர் சங்கத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் முடிவு பண்ணி இந்த சிவலிங்கத்தை திரும்பிய பிரதிஷ்டை பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அந்த பிரதிஷ்டை பண்ணதை நம்ம அகில பாரத பிரதிநிதி சபா, சங்கத்தினுடைய அகில பாரத பிரதிநிதி சபா நடக்குது இல்லை, அந்த சபாவில் நம்ம சென்னையை சேர்ந்தவங்க நாங்க வேலூர்ல ஜலகண்டேஸ்வரர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
1984.
அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, பாலாசாஹப் தேவரஸ் அப்படிங்கிறவ நம்முடைய மூணாவது சரசங்கச்சாலக் அப்போ இருக்கார். அவரு கேட்கிறார் சாதாரணமா அந்த பிரதிநிதி சபாவிலேயே, என்னப்பா இது சென்னையிலேயே, அதாவது சென்னை மாகாணத்திலேயே ஜலகண்டேஸ்வரரையே பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க, இதோ இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அயோத்தியா ராமர் என்ன ஆனாரு அப்படி கேட்டார். அவ்வளவுதான். அன்னையிலிருந்து இந்த ராமர் கோயிலை கட்டுறதுக்காக நாம என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அத்தனை முயற்சிகளையும் அசோக் சிங்கால் அப்படிங்கிறவரோட தலைமையில நாம் அதை பண்ணி இன்னைக்கு அதுல நாம வெற்றி அடைஞ்சிருக்கோம். இதுக்கும் தமிழ்நாடு தான் காரணம். எப்படி ஜலகண்டேஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணதுனால அயோத்தியா ராமனையும் பிரதிஷ்டை பண்ணிட்டோம், இதுக்கும் தமிழ்நாடு தான் காரணம். இப்படி தமிழ்நாடு பல விஷயங்கள்ல முன்னோடியா இருந்திருக்கு, நமக்கு வழிகாட்டியா இருந்திருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ என்ன நமக்கு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொன்னா, சங்கம் 1925 விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிச்சது நாக்பூர்ல. ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டாக்டர் ஜியோட ஒரு 5 வயசு, 7 வயசு, 8 வயசு, 10 வயசு அந்த மாதிரி குழந்தைங்க தான் ஒரு 10 பேர் 15 பேர் வந்துட்டு ஷாக்காவுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஜியினுடைய முயற்சியினால நிறைய பேர் சங்கத்துக்கு வந்தாங்க. இந்த பாலாவா இருந்தவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பெரியவங்களானாங்க. பெரியவங்களான உடனே தன்னுடைய 10ஆம் வகுப்பு முடிச்ச உடனே கல்லூரிக்கு போகணும். அப்பெல்லாம் அந்த கல்லூரிக்கு போறதுக்காக டாக்டர்ஜி என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா, அந்த யார் யாரெல்லாம் கல்லூரிக்கு போறதுக்கு தயாராகிறாங்களோ அவங்களை எல்லாம் கூப்பிடுவார். அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு சொல்லுவார், நீ கல்லூரிக்கு காலேஜுக்கு போற இல்ல, நீ வந்து பீகார் போ, நீ வந்து உத்தரப்பிரதேஷ் போ, நீ வந்து மகாராஷ்டிரா பாம்பேக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பிரிச்சு அனுப்புவார். அனுப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்கள் யாரையாவது அடையாளம் காமிச்சு அவங்க கூட போய் அவங்க கிட்ட ஏதாவது உதவி வேணும்னா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவார். சொல்லுவார், என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னா, மகாராஷ்டிராவுக்கு போறியா, பாம்பேக்கு போறியா, நீ மும்பை போனீங்கன்னா நீ தான் அந்த பிராந்தத்தினுடைய பிராந்த அதிகாரி, பீகார் போனியா நீ தான் பிராந்த அதிகாரி, யூபி போனியா நீ தான் பிராந்த அதிகாரி. எத்தனை வயசு பையன்? ஒரு 16 வயசு 17 வயசு பையன். இப்படிதான் சங்கம் வளர்ந்தது. அங்கே போய் அவங்க சங்கத்தை வேலை பண்ணி சங்கத்தை வளர்த்து இப்படி வளர்த்தோம் நம்ம சங்கம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான இயக்கங்கள் இருக்கு. 1 2 இல்லை, பல இயக்கங்கள் இருக்கு. சமுதாயத்துல எத்தனை விதமான வேலைகள் இருக்கோ அத்தனை விதமான வேலைகளுக்கும் நாம இன்னைக்கு ஒரு இயக்கம் வச்சுக்கிட்டு இருக்கோம். தொழிலாளர் இயக்கம் இருக்கு, பத்திரிகையாளர்கள் இயக்கம் இருக்கு, மருத்துவ இயக்கம் இருக்கு, மலைவாழ் மக்கள் இயக்கம் இருக்கு. இந்த மாதிரி எத்தனை இயக்கங்கள் தேவையோ அத்தனை இயக்கங்களுக்கு சொந்தக்காரங்க நாம. அதே சமயத்துல இன்னொன்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, உலகத்திலேயே இருக்கக்கூடிய பெரிய இயக்கம் எது அப்படின்னு சொன்னா அது நம்ம ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் தான்.
ஆகையினால இப்பேற்பட்ட இயக்கத்துக்கு சொந்தக்காரங்க நாம. இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்முடைய முன்னோர்கள்னா நமக்கு சங்கத்துல முன்னாட இருந்து வழிகாட்டினவங்க, வழிகாட்டி நம்மளை இந்த அளவுக்கு பெரிய அளவுல உயர்த்தி இருக்காங்க. நாம எடுக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் அது வெற்றி, எதுலயும் நமக்கு தோல்வியே கிடையாது. சங்கத்தை வளர்த்தோம், பல இயக்கங்களை உருவாக்கணும். பல இயக்கங்கள் உருவாக்கும் போது அரசியல் இயக்கத்தையும் உருவாக்கணும். அந்த அரசியல் இயக்கத்துல இன்னைக்கு நம்மோட சுயம் சேவக் ஒருத்தர் தான் பிரதம மந்திரி. பல மாநிலங்கள்ல முதலமைச்சர்களாக இருக்காங்க.